அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. லாஸ்ட் கிளாஸ் பார்த்ததோட கண்டினியூஷன் தான் இப்போ வந்து பார்க்க போகிறோம். நாங்கள் பார்க்கலாம்.
லாஸ்ட் கிளாஸில் வந்து ஆப்போசிட்ஸ் பார்த்துருந்தோம். ஸோ அந்த ஆப்போசிட்ஸில் இருக்க பேலன்ஸ் இப்போ இருக்க ஆப்போசிட்ஸை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு வந்து இஸ்தியால. இஸ்தியால அப்படின்னா அதில் என்ன லெட்டர்ஸ் இருக்குது அப்படின்னா 7 லெட்டர்ஸ் இருக்குது, எழுத்துக்கள் 7. அது என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னா நம்ம ஹெவி லெட்டர்ஸ் நல்லா வல்லினமாக உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருந்தோம்ல. ஸோ அந்த 7 லெட்டர்ஸ் தான் இஸ்தியாலா. இதை வந்து ஷார்ட் ஃபார்ம் எப்படி நம்ம வந்து ஈஸியாக படிச்சுப்போம் அப்படின்னா ஹுஸ்ஸ பாகத்தின் ஹிஸ். ஓகே, இவ்வாறு நினைவில் குவிக்கப்படும். அப்புறம் உச்சரிக்கும் போது நம்மளோட நாவு வந்து லாஸ்ட்டு பார்ட் இருக்குல்ல, நாவோட லாஸ்ட்டு பார்ட் என்ன ஆகும்னா நல்லா மேலே உயர்த்தி நல்லா ஹெவியாக தாழ்த்தி மேலே உயர்த்தி நம்ம சொல்லுவோம். ஏன்னா இது வந்து ஹெவி லெட்டர்ஸ்னால. அப்புறம் நம்ம நாவின் இறுதி பகுதி வந்து நல்லா உயர்த்தி மேல் முரசை வந்து அழுத்தி சொல்கிறதுனால இந்த எழுத்துக்கள் வந்து அழுத்தமாக வெளியேறும். அப்படி அழுத்தி சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து வல்லின எழுத்துக்கள். ஸோ அதோட இது உச்சரிப்பும் வல்லினமாக உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்தியாலா பற்றி சொல்கிறாங்க.
இதோட எக்ஸாம்பிள் வந்து காஃப். காஃப் சொல்லும் போது எப்படி நம்ம மேல் முரசை நோக்கி அந்த சாஃப்ட் பேலட்டில் வச்சு நம்ம சொல்லுவோம், நல்லா ஹெவியாக காஃப், நல்லா நம்ம நாக்கை உயர்த்தி வல்லினமாக உச்சரிப்போம். அதுதான் அதோட எக்ஸாம்பிள் அழகாக கொடுத்துருக்காங்க ஃபோட்டோ போட்டு. நெக்ஸ்ட்டு இதோட ஆப்போசிட்ஸ் வந்து இஸ்தியாலாவோட ஆப்போசிட்ஸ் இஸ்திஃபால். இதோட எழுத்துக்கள் என்ன அப்படின்னா இந்த இஸ்தியாலாவோட 7 எழுத்துக்கள் தவிர மீதி உள்ள 21 எழுத்துக்களும் இந்த இஸ்திஃபால். சரி, இதை வந்து நம்ம உச்சரிக்கும் போது நம்ம நாக்கை வந்து இதில் வந்து தாழ்த்துவோம், இதில் தாழ்த்த வேணாம், இது ஆப்போசிட்ஸில். ஸோ ஆப்போசிட்ஸில் அது வந்து ஹெவி லெட்டர்ஸாக இருக்கும்போது ரொம்ப ஹெவியாக சொல்கிறதுனால நம்ம தாழ்த்துறோம். இது எல்லாமே இதில் இருக்கிறது எல்லாமே லைட் லெட்டர்ஸ். ஸோ நம்ம தாழ்த்த வேணாம். ஸோ நம்மளோட நாவு வந்து இங்கே வந்து நம்ம ரொம்ப உயர்த்தி சொல்லாதனால நம்ம மேல் முரசில் வந்து அழுத்தம் வந்து அவ்வளோவா கொடுக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம லைட் லெட்டர்ஸ், ஸோ லைட்டாக படிக்கிறதுனால மேல் முரசுக்கு எந்த அழுத்தமும் கொடுக்காது. அது வல்லினமாக படித்தா தான் அதோட அழுத்தம் இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் இதை வந்து மெல்லினமாக உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மெல்லினமாக உச்சரிக்கிற எக்ஸாம்பிள் வந்து கேஃப் கொடுத்துருக்காங்க.
சரி, இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் ஆப்போசிட்ஸ் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஆப்போசிட்ஸ் வந்து அல் இத்பாக். அல் இத்பாக் அப்படின்னா அதில் இருக்க லெட்டர்ஸ் வந்து 4 லெட்டர்ஸ். அது என்னென்ன அப்படின்னா நம்ம வந்து ஹெவி லெட்டர்ஸ் வல்லின எழுத்துக்களில் பார்த்துருந்தோம் 7 எழுத்துக்கள். அந்த 7 எழுத்துக்களும் இஸ்தியாலான்னு சொல்லியிருந்தேன். இப்போ அந்த இஸ்தியால குறிப்பிட்டு ஒரு 4 எழுத்துக்கள் அது வந்து இத்பாக். அது என்னென்ன அப்படின்னா சாது, பாது, பா, ஜா, இந்த 4 எழுத்துக்கள். இந்த 4 எழுத்துக்களை எப்படி நம்ம ஓதுவோம், எப்படி நம்ம உச்சரிப்போம் அப்படின்னா மேல் முரசோட நாவு முழுவதும் உயர்த்த மூடிய நிலையில் இருக்கின்ற போது எழுத்துக்களின் ஒலி வெளியாக வேண்டும். இப்போ அதில் வந்து நம்ம மேல் முரசை நல்லா அந்த மேல் முரசை நோக்கி நல்லா நாக்கை உயர்த்தி நம்ம வந்து வல்லினமாக உச்சரிப்போம். இங்கே என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதே மேல் முரசோட நாவு முழுவதும் உயர்த்தி, ஆனால் அது ஓதும் போது அது வாய் வந்து மூடிய நிலையிலேருந்து இருக்கும், ஆனால் ஒலி மட்டும் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த சவுண்டு மட்டும், ஓதுகிற சவுண்டு மட்டும் வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த நாவு வந்து மேல் முரசை வந்து ஒட்டுற மாதிரி உங்களுக்கு வந்து பிக்சரில் காணப்படும். அதான் இங்கே ஜாக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஒட்டுற மாதிரி. அப்புறம் வந்து நாவுக்கும் மேல் முரசுக்கும் இடையே எழுத்துக்களுடைய ஒலியின் அழுத்தம் காணப்படும். அப்புறம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நாக்குக்கும் மேல் முரசுக்கும் நடுவில் வந்து அந்த எழுத்துக்களோட ஒலி வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இங்கே ஏரோ மார்க் போட்டு அந்த பிக்சர் காட்டியிருக்காங்க பாருங்க. இப்போ நீங்கள் பா அப்படின்னு சொல்லும் போது அது ரெண்டுமே வந்து என்ன ஆகுது, டச் ஆகுது. டச் ஆகி அந்த நடுவுலேருந்து தான் அந்த சவுண்டு வெளியாகுது. ஸோ அதை தான் இங்கே வந்து சொல்கிறாங்க. ஜா, அப்புறம் சாத், பாத். அது நீங்கள் நல்லா ஓதுனீங்க, ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே அது ஃபீல் ஆகும். நெக்ஸ்ட்டு இதோட ஆப்போசிட்ஸ் வந்து அல் இன்ஃபிதா. இது வந்து எப்படி நம்ம வந்து இஸ்திஃபால் பார்த்தோம் மீதமுள்ள எழுத்துக்கள், அதே மாதிரி தான் இன்ஃபிதாலையும் மீதமுள்ள எழுத்துக்கள் அந்த 4 லெட்டர்ஸ் தவிர மீதி 24 லெட்டர்ஸ் வந்து அல் இன்ஃபிதா. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மேல் முரசுக்கும் நாக்குக்கும் மூடாத நிலையில் திறந்த நிலையில் உச்சரிக்கப்படும். அது என்ன இருந்துச்சு, மூடிய நிலையில் உச்சரிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து மூடாமல் உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஆப்போசிட்ஸில் சொல்றதுனால. அப்புறம் அதில் என்ன போட்டிருந்துச்சு, மேல் முரசும் நாக்கும் தான் அது ஒட்டுற மாதிரி காணப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே என்ன போட்டிருக்கு, நாவு மேல் முரசோடு ஒட்டாமல் காணப்படும். இங்கே வந்து ஒட்டாமல்
அது வந்து ஓதுற மாதிரி இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்புறம் நாவுக்கும் மேல் முரசுக்கும் இடையே எழுத்துக்களை ஒலியின் அழுத்தம் காணப்படாது. அதில் வந்து நம்ம தோ லோ அப்படின்னு படிக்கும் போது நாக்கும் மேல் முரசும் ஒட்டி நடுவுலேருந்து அந்த எழுத்தோட ஒலி வந்துச்சா, இங்கே வந்து அந்த மாதிரி வராது அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா அந்த எழுத்துக்கள் வந்து வேறு எழுத்துக்கள், இப்போ நம்ம ஓதக்கூடிய எழுத்துக்கள் வேறு எழுத்துக்கள். ஸோ அதனால அது ரெண்டுத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அதனால தான் இப்படி கொடுத்துருக்காங்க. இப்போது இதுக்கு வந்து எக்ஸாம்பிள் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காஃப், அப்புறம் கேஃப். இந்த காஃப் நீங்கள் ஓதும் போதும் நாக்கை உயர்த்துவீங்க, ஆனால் அது வந்து ஒட்டாது. கேஃப்னு ஓதும் போதும் அது வந்து லைட்டாக தான் ஓத முடியும். அதான் இங்கே வந்து சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட் ஆப்போசிட்ஸ் வந்து அல் இஸ்லாக். இதில் வந்து 6 எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம லின் மாதிரி பார்த்தோம், அதுலேருந்து கொஞ்சம் எழுத்துக்கள் வருது. லாம், மீம், நூன், ப, ரா, ஃப. இது ரொம்ப ஈஸியாக வந்து நினைவில் வச்சுக்கிறதுக்கு ஃபர்ரா மின் லுப்பின். இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, இதன் எழுத்துக்கள் நுனி நாவிலிருந்து அல்லது உதடுகளிலிருந்து வெளியாகக்கூடியவை.
அதனால் இதை வந்து நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஹெவியாக ஓதணும் இல்லை. ஏன்னா இது எல்லாமே லைட் லெட்டர்ஸ். ஸோ இது வந்து லேசாக நல்லா தெளிவாக ஓதுனா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை நம்ம உதடுகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உதடுகளோட 7 லெட்டர்ஸ் என்ன அப்படின்னு நம்ம ஆல்ரெடி தெரியும். ப வரும், ஃப வரும், மீம் வரும். மீதி எல்லாமே உதடுகள் எழுத்து வராது. சரி, இப்போது அல் இஸ்மாத் இதோட எக்ஸாம்பிள், சாரி இதோட ஆப்போசிட்ஸ் வந்து அல் இஸ்மாத். இதோட எழுத்து வந்து இந்த இஸ்லாக்கோட 6 லெட்டர்ஸ் தவிர மீதி இருக்க 22 லெட்டர்ஸும் அல் இஸ்மாத்தில் வருது. இது வந்து இவை இலகுவாக அல்லாமல் சற்று முயற்சியுடன் உச்சரிக்க வேண்டும். இதை வந்து கொஞ்சம் வந்து ஹெவியாக ஓதணும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அது வந்து லைட்டாக ஓதுறோம், இது கொஞ்சம் ஹெவியாக ஓதணும். அப்புறம் மேற்கூறப்பட்டவை ஒவ்வொன்றும் மற்றொன்றுக்கு முரணான தன்மைகளை உடையவனாக காணப்படுகின்றன. இப்போ நம்ம ஒன்றோட ஆப்போசிட்ஸ் பார்த்தோம், அதை இங்கே லைனாக கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? அல் ஹஜர். அதுக்கு முரண் என்ன இருந்துச்சு? அல் ஹம்ஸ். அப்புறம் அஷ் ஷித்தா, அதுக்கப்புறம் அர் ரகாவா, அப்புறம் அல் இஸ்தியாலா, அதுக்கு முரண் என்ன இருந்துச்சு? அல் இஸ்திஃபால். நெக்ஸ்ட்டு அல் இத்பாக், அதுக்கு அல் இன்ஃபிதா. அல் இஸ்மாத், அதுக்கு அல் இத்லாக். இந்த மாதிரி ஃபைவ் பாயிண்ட்ஸ்க்கு ஒரு ஒரு ஆப்போசிட்ஸும் இருந்துச்சு. அதை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்த்துருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ்.
நம்ம பார்த்தது எல்லாமே வந்து அஸ்ஸிஃபாத்துல் முத்ததாதா, ஆப்போசிட்ஸ் வச்சு நம்ம பார்த்தது. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து அஸ்ஸிஃபாத்துல் கைருல் முத்ததாதா, ஆப்போசிட்ஸ் இல்லாமல் இருக்கக்கூடிய சில தன்மைகளை பற்றி, சிஃபாத்தை பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா அஸ்ஸஃபீர். அந்த அஸ்ஸஃபீர் சொல்லும் போதே ஒரு சவுண்ட் வருது பாருங்க, சஃபீர், ஒரு விசில் சவுண்டு வருது, உங்களுக்கு ஃபீல் ஆகும் பாருங்கள். ஸோ அது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மூன்று எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கும் போது விசில் சத்தம் வந்து வெளியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னென்ன லெட்டர்ஸ் அப்படின்னா சாத், சீன், ஜ மூணுமே நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு சவுண்டு முக்கியமாக வருது. எப்படி நம்ம ஹம்ஸில் பார்த்தோம் அது மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து அல் கல்கலா. இந்த அல் கல்கலா அப்படின்னா கல்கலாவுடைய 5 எழுத்துக்களும் சுக்கூன் நிலையில் காணப்படும் போது அசைத்து ஓத வேண்டும். இப்போ நீங்கள் வந்து இந்த கல்கலாவுக்கு 5 லெட்டர்ஸ் இருக்குது. அந்த 5 எழுத்துக்களும் அதுக்கு மேலே சுக்கூன் வரும்போது நீங்கள் அந்த தன்மையை வெளிப்படுத்தணும். அது என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த லெட்டரை வந்து அசைப்போம். ஃபஸ்ட்டு அது என்ன லெட்டர்ஸ் பார்த்துப்போம். காஃப், பா, ப, ஜீம், தால். இந்த லெட்டர்ஸ் எப்படி நம்ம அசைப்போம்? அக், அப், அப், அஜ், அத், இந்த மாதிரி அசைச்சு ஓதுவோம். அப்புறம் தேர்டு வந்து அல்லீன். அல்லீனுக்கு இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வாவ் அண்ட் யா. இது கூட நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அந்த அல்லின் இதுவும் வந்து என்ன ஆகும், சுக்கூன் பெற்ற நிலையில் வந்து சுக்கூன் பெற்ற யா மற்றும் வாவ் இருக்குது. முன்னால் வந்து ஃபத்ஹா வரும்போது உச்சரிப்பது இலகுவாக இருக்கும். இதில் வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம், யாருக்கு கெஸ்ரா, வாவுக்கு தொம்மா. ஆனால் இது ரெண்டுமே வந்து ஃபத்ஹா வச்சு வரும். அப்படி நீங்கள் வச்சு வரும்போது நீங்கள் வந்து அதை வந்து நீட்டாமல் லேசாக ஓதலாம், அவு ஐ அந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு வந்து அத்தக்ரீர். அந்த அத்தக்ரீர் ஒரு எழுத்து வந்து உச்சரிக்கும் போது ஒருவித அதிர்வு சத்தம் வர வேண்டும். ஆனால் அதை மிகைப்படுத்தாமல் உச்சரிக்க வேண்டும். அந்த அதிர்வை நீண்ட நேரம் நீட்டாமல் உச்சரிக்க வேண்டும். அத்தக்ரார், சாரி அத்தக்ரீர் இல்லை, அத்தக்ரார். இந்த அத்தக்ரார் நம்ம ஓதும் போது அந்த ராக்கு நம்ம வந்து அதிர்வு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த அத்தக்ரார்னால. அப்புறம் அது வந்து ரொம்ப நீட்டி ரொம்ப நேரம் வைக்க வேணாம். லைட்டாக அந்த சுக்கூன் வரும்போது அதை வந்து சுக்கூனை வச்சு அந்த தன்மையை வெளிப்படுத்திட்டு அப்புறம் வந்து நம்ம விட்டுடலாம். ரொம்ப நீட்ட வேணாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அத்தஃபஷி, அத்தஃபஷியோட லெட்டர்ஸ் வந்து ஷீன். அதை வந்து உச்சரிக்கும் போது நடுநாவிலேருந்து வரக்கூடிய சத்தம் வாயிலிருந்து பரவலாக வர வேண்டும்.
இதோட மஹ்ரஜ் நம்ம பார்த்துக்கோ. ஜீம், ஷீன் எல்லாமே யா, இது எல்லாமே எங்கேருந்து வருது? நடு நாக்குலேருந்து வருது. ஸோ அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஷீன் வந்து நடு நாக்குலேருந்து சத்தம் வருது. இது வாயில் காற்று பெறும் தன்மையுடைய எழுத்தாகும். ஆமாம், ஷீன் அப்படின்னு சொல்லும் போது ஃபுல்லாக ஏர் ஃப்ளோ ஆகுதா? ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இஸ்திதால, இஸ்திதாலாக்கு என்ன லெட்டர் இருக்குன்னா பாத், ஹெவி லெட்டர். அந்த லெட்டருக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். இந்த எழுத்தை வேகமாக கூறாமல் நிதானமாக கூற வேண்டும். இதை வந்து நம்ம ஃபாஸ்ட்டாக ஓதாமல் அது எப்படி அந்த மஹ்ரஜில் இருக்கோ அந்த மாதிரி நம்ம ஓதணும்னு சொல்கிறாங்க. மஹ்ரஜ் இடத்திலிருந்து மோதி வெளிவருவதால் நான்கு முன்புறம் தள்ளப்பட்டு நுனி நாக்கு முன் பற்களின் ஈழை லேசாக தொடும். இதன் சத்தம் நாவின் மேற்பகுதிக்கும் முரசுக்கும் இடையிலான உள்ளடங்கிய நிலையில் இருக்கும். இது அதோட மஹ்ரஜ் தான் கொடுத்துருக்காங்க. பாதுக்கு நம்ம எப்படி ஓதுவோமோ அதே மாதிரி அந்த மஹ்ரஜ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அல் ஒன்னா நூன் அண்ட் மீம் லெட்டர்ஸ் இதுக்கு. இது வந்து மூக்கு தண்டிலிருந்து மூக்கு துவாரங்களிலும் வெளிவரும். நம்ம ஒன்றா பண்ணும்போது நீங்கள் நிறைய நோட் பண்ணி பாருங்கள். ஆ அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளோட சவுண்டு வந்து மூக்கு வழியாக தான் வரும், அம் அப்படின்னு பண்ணும்போது. ஆனால் நம்ம அப்படி குன்னா பண்ணாமல் நார்மலாக மண் மிம் அப்படின்னு ஓதும் போது அப்போ வந்து நார்மலாக வாய் வழியாக தான் வரும். அதை இங்கே சொல்கிறாங்க. அப்புறம் இந்த இரு எழுத்துக்கள் எந்த ஹரத்துக்களோடு வந்தாலும் இவற்றின் குன்னாத்தன்மை அவற்றை விட்டு நீங்காமல் காணப்படும். இது வந்து என்ன லெட்டர்ஸு என்ன ஹரக்காத் வச்சு வந்தாலும் அது குன்மாத்தன்மை வந்து விட்டு விடாமல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் லாஸ்ட் வந்து இன்ஹிராஃப். இன்ஹிராஃப் அப்படின்னா எழுத்துக்கள் ஒலி தனது பாதையை விட்டு விலகி செல்லுதல். இந்த தன்மை இரண்டு எழுத்துக்கள் காணப்படுகிறது. இந்த எழுத்தோட ஒலி வந்து வேறு இடத்துக்கு வந்து ட்ராவல் ஆகி போகுதுன்னு சொல்கிறாங்க. அதான் பாதையை விட்டு விலகி செல்லுதல். இந்த தன்மை வந்து இரண்டு எழுத்துக்களுக்கு தான் வரும். அது வந்து லேம் அண்ட் ரா, இது ரெண்டு எழுத்துக்கள். சரி, இப்போது வந்து இந்த ஆப்போசிட்ஸ் இல்லாத வந்து பாயிண்ட்ஸ்க்கு தன்மைகளுக்கு சில சில எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். லெட்டர்ஸ் வச்சு கொடுத்துருந்தாங்க. அதை வந்து இங்கே ஃபோட்டோவாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து அஸ்ஸஃபீர். அஸ்ஸஃபீர் நம்ம என்ன பார்த்துருந்தோம்? ஏர் ஃப்ளோ. ஸோ அது என்னது? சீன் அண்ட் ஜா, அதுக்கு அந்த பிக்சர் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கல்கலா. கல்கலாக்கு என்ன பார்த்துருந்தோம்? அந்த லெட்டர் வந்து நம்ம அசைச்சு ஓதுவோம். ஸோ அதனால தான் ப ப கொடுத்துருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட்டு வந்து அல் அத்தக்ரார். இதுக்கு வந்து ராக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? அதிர்வு கொடுத்து ஓதுவோம். அப்புறம் அத்தஃபஷி, இதுக்கு வந்து ஏர் ஃப்ளோ இருக்கும், நடு நாக்குலேருந்து வரும். அப்புறம் வந்து இஸ்தித்வாலா இது வந்து நல்லா ஹெவியாக நாக்கு உயர்த்தி மேல் முரசை நோக்கி நல்லா அழுத்தம் கொடுத்து ஓதுவோம் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அல்குன்னா வந்து நூன் அண்ட் மீம். இந்த நூன் அண்ட் மீம் வந்து எங்கேருந்து வரும்? மூக்கு தண்டுலேருந்து வந்து தோரத்துலேருந்து வந்து நம்ம ஒலி வெளியாகும். அப்புறம் லாஸ்ட் அண்ட் ஃபைனல் இன்ஹிராஃப். இந்த இன்ஹிராஃப் வந்து லாம் அண்ட் ரா. ஸோ லாம் நம்ம ஓதும் போது இந்த நாக்கு வந்து முன்னாடி பல்ல வச்சு ஆனால் ரெண்டு சைடும் அதை வந்து ஒட்டுற மாதிரி ஓதுவோம். அது வந்து ரா வந்து நம்ம ஓதும்போது ஒரு சைடு இப்போ நாக்கு மட்டும் நடு நாக்கு மட்டும் தான் அங்கே படும், நுனி நாக்கு மட்டும் தான் அங்கே படும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிக்சரோடு உங்களுக்கு வந்து காட்டியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட்டு வந்து ஜத்வலு சிஃபாத்துல் ஹுரூஃப், எழுத்துக்களின் சிஃபாத் அட்டவணை. இப்போ வந்து நம்ம சிஃபாத்தை பார்த்தோம், அதில் என்னென்ன லெட்டர்ஸ் இருக்குன்னு தான் நம்ம பார்த்துருந்தோம். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஒரு சார்ட்டே கொடுத்துட்டாங்க. இந்த அலிஃப்லேருந்து யா வரைக்கும் இருக்க 28 எழுத்துக்கும் என்னென்ன சிஃபாத் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து தனித்தனியாக பார்த்துருந்தோம். இங்கே ஒன்றாவும் சேர்த்து இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், இப்போ அலிஃப்க்கு என்னென்ன தன்மைகள் இருக்குது? ஜஹர் இருக்குது, ஷித்தா இருக்குது, இஸ்திஃபால் இருக்குது, இன்ஃபிதா இருக்குது, இஸ்மாத் இருக்குது. ஸோ அந்த மாதிரி அதே பேக் எடுத்துக்கிட்டோன்னா இது நாலுமே இருக்குது, ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக கல்கலா இருக்குது. ஏன்னா அது வந்து அசைச்சு ஓதும். அப்புறம் இஸ்லாக் இருக்குது. ஸோ இந்த மாதிரி யா வரைக்கும் இருக்குது. நீங்கள் இதை கூட பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ். புரியலன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஹோம்ஒர்க் வந்து நான் வந்து இதுலேயும் நான் வந்து பின் பண்ணுறேன், அப்புறம் குரூப்லேயும் நான் வந்து போட்டு வரேன் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.